பங்குச் சந்தையில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஈக்விட்டி, இன்ட்ராடே, இது ரெண்டு பங்குலேயும் நாம் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் அறியாமல் brokerage fees, DP charges இது எல்லாம் எதுவுமே தெரியாமல் நம்ம போட்டால் நம்மளுடைய பணம் தான் காலி, லாபம் வருவது கடினம். இந்த செக் பாயிண்ட் ஷேரில் 38 ஷேரு, 36 ஷேரு, 26 ஷேரு பங்கு இந்த மாதிரி போடுறாங்கனாக்கா அவங்களுக்கு நஷ்டம்தான் வரும். எப்படி என்றால், ஈக்விட்டியில் போடும்போது ஒரு ஷேர்லேருந்து எவ்வளோ ஷேர், 1,00,000 ஷேர் வரைக்கும் நம்ம வாங்கலாம். ஆனால் வந்து டிபி சார்ஜஸ்ஸு ஒரு ஷேருக்கு விற்றாலும், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு விற்றாலும் அது 5 ரூபா தான், 5 ரூபா சில்லற வரும். ஒரு ஷேரு 6 ரூபா விற்கிதுனாக்கா நம்ம ஒரு 500 ஷேர் வாங்கினாக்கா அது வந்து 3000 ரூபா ஆகுது. 500 ஷேருக்கு 30 பைசா, 6 ரூபா 30 பைசா வந்துச்சுனாக்கா நம்ம விற்றாக்கா ஒரு 150 ரூபா கிடைக்கும். அதில் வந்து டிபி சார்ஜஸ் வந்து 5 ரூபா எடுப்பாங்க, 5 ரூபா சில்லற எடுப்பாங்க. அதுவும் இல்லாத டேக்ஸு அதெல்லாம் வந்து போக ஒரு 20 ரூபா போகுதுன்னா மிச்சம் வந்து நம்மளுக்கு 120 ரூபா கிடைக்கும், 130 ரூபா கிடைக்கும். இது லாபமோ நஷ்டமோ, குறைஞ்ச லாபத்தில் நம்ம நஷ்டத்துலேயோ நம்ம வெளியே வரதான் பார்க்கணும். ஆனால் வந்து 35 ஷேரு இதெல்லாம் வந்து இது பண்ணாக்கா இதுக்கு வந்து நம்ம ஒரு ரூபா, ஒரு ரூபாய்க்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் வந்து இது எதுவுமே தெரியாத 35 ஷேரு, 25 ஷேரு இதெல்லாம் வந்து போடுறதெல்லாம் வந்து வேஸ்ட். ஒரு பங்கு கரெக்டாக எந்த நேரத்தில் இறங்குதுன்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்தாக்கா அந்த பங்கு கீழே இறங்கும். அந்த நேரத்தில் நம்ம போட்டாக்கா நம்மளுக்கு லாபம் நிறையா வரும். இதுவே வந்து இப்போ ஏறிக்கிற நேரத்தில் போட்டாக்கா நம்மளுக்கு நஷ்டம்தான் வரும்.